என்னை வாழ வைக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். Recent Voice சேனல் நேயர்களே, சம்பளம் இரநூறு கோடி, வருமானம் ரெண்டாயிரம் கோடி. விஜயை தாக்குகிறாரா பாராட்டுகிறாரா பார்த்திபன்? விஜய் அரசியலுக்கு வருவது பற்றி நடிகர் பார்த்திபன் தெரிவித்ததாவது: சினிமாவில் இருநூறு கோடி ரூபாய் சம்பாதிக்கும் ஒரு படத்துக்கு அதை விடுத்து விட்டு மக்களுக்கு சேவை செய்வதற்காக அரசியலில் ஈடுபடுகிறார் நடிகர் விஜய். தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் ஒரு அரசியல் கட்சியை தொடங்கியிருக்கிறார் விஜய். இது பற்றி நடிகர் பார்த்திபனிடம் கேட்டபோது அவர் சொன்னார், அரசியலில் சேவை செய்வதற்காக வருகிற விஜயை நான் மனதார பாராட்டுகிறேன். சினிமாவில் ஒரு படத்துக்கு இரநூறு கோடி ரூபாய் வாங்குகிறார். ஆனால் அதே சமயத்தில் ரெண்டாயிரம் கோடி வருமானம் வந்து அதை பொதுமக்களுக்கு நல்ல திட்டங்களுக்கு செயல்படுத்த அவர் முடிவு செய்திருக்கிறார். எனவே அவரை வரவேற்று பாராட்டுகிறேன். மக்களுக்கு நல்லதை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் அரசியலுக்கு வருகிறார் விஜய். நிஜ ஹீரோவாக வாழ்வில் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நினைக்கும் விஜயை மனதார பாராட்டுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார் நடிகர் பார்த்திபன். இதிலே பல வலைதளங்களில் விஜயுடைய ரசிகர்கள் என்ன பதிவிட்டிருக்கிறார்கள் என்றால், விஜயை பாராட்டுகிறாரா பார்த்திபன் அல்லது விமர்சிக்கிறாரா என்று கேட்டிருக்கிறார்கள். நேயர்களே, இதற்கான பதிலை கமெண்டில் எதிர்பார்க்கிறேன். பார்ட்டிக்கு பிறகு டேட்டிங், தமன்னாவின் வருங்கால கணவர் பேட்டி. நடிகை தமன்னா கவர்ச்சி படங்களை வெளியிடுகிறார். ரஜினி படத்தில் குத்தாட்டம் போட்டார். படம் சூப்பர் சக்சஸ். தமன்னாவின் கவர்ச்சி நடனத்துக்காகவே அந்த படத்தை பார்த்த ரசிகர்கள் ஏராளம். அது மட்டுமல்ல, தமன்னாவினுடைய குத்தாட்டத்தை பார்த்துவிட்டு ரஜினியே ப்ரமோஷனில் ஒன்று சொன்னார். அன்னைக்கு காலையிலேருந்து என்னை சும்மா உட்கார வச்சுட்டாருங்க டைரக்டரு. தமன்னா மட்டுமே டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. என்ன தமன்னாவோட சேர்த்து டான்ஸ் ஆட வைப்பாருன்னு நினச்சா ஏமாற்றி விட்டாரு. அது பாட்டு தனியாக ஆடிக்கிட்டு இருக்கு. நான் ஒரே ஒரு ஷார்ட்டில் தான் வந்துட்டு போனேன், எனக்கு ரொம்ப பொறாமையாக இருக்குங்க என்று சொன்னார் ரஜினி. அந்த அளவுக்கு தமன்னா ரஜினிகாந்தை பாய்த்திருக்கிறார். தமன்னா நடிப்பு விஷயத்தில் முத்திரை பதிப்பவர். அவர் பிரபுதேவாவுடன் ஒரு படத்தில் பேயா நடிச்சிருப்பார், தேவி என்ற படத்தில். நிஜமாவே பேயா மாறிட்டார். தமன்னாவா இப்படி, தமன்னாவுக்குள்ளே இப்படி ஒரு பேய் குடியிருக்குதா என்ற அளவுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. பீச்சு உதறிட்டார். ரெண்டு வேடங்களில் பல நடிகைகள் நடிக்க திணறிருக்காங்க. ஆனால் ரெண்டு வேடங்களில் ஒன்று அமைதியான மனைவி, இன்னொன்று பேய்.
ரெண்டு வேஷத்துலையும் மாறி மாறி வரும்போது நம்மளை அப்படியே ஒரு தலை கிறுகிறுக்க வச்சு விட்டார் தமன்னா. படம் ஹிந்தி படம் தான், ஹிந்தி, தமிழ், தெலுங்கு, மலையாளம் இன்னும் எல்லா மொழிகளையும் ஹிட்டு. அந்த அளவுக்கு தமன்னா அருமையாக நடிச்சிருப்பார், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. வெள்ளாவில வச்ச வெளுத்த சேலை அப்படின்னு பலர் சொன்னார்கள். தமிழில் நிறைய நடிகைகள் சிவப்பாக இருக்கிறார்கள், வெள்ளையாக இருக்கிறார்கள். ஆனால் வெள்ளை வெளேர்னு ஒரு உடம்பு தமன்னாவுக்கு. முதல் படத்தில் பார்த்த மாதிரியே இப்போவும் உடம்புல சதை போடாமல் நயன்தாரா மாதிரியே இருக்கிறவங்க தமன்னா. நல்ல சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் வயசாயிட்டு இல்லையா, அதான் கல்யாண வயசுக்கு வந்து விட்டார்கள். ஆனால் கல்யாண ஆசை வந்து விட்டு தமன்னாவுக்கு. வீட்லேயும் தமன்னாவை கல்யாணம் பண்ணிக்க கல்யாணம் பண்ணிக்கன்னு டார்ச்சர் கொடுத்தாங்க. அந்த அடிப்படையில் இப்போது இந்தி நடிகர் ஒருவரை காதலித்து கொண்டிருக்கிறார் தமன்னா. அந்த நடிகர் பெயர் விஜய் வர்மா. லஸ்ட் ஸ்டோரி என்ற படத்தில் தமன்னாவும் விஜய் வர்மாவும் படுக்கையறை காட்சிகளில் பூந்து விளையாடியிருப்பாங்க. அது வெப்தொடர் தான், பிரமாதமாக போச்சு, நல்ல வசூல் வேட்டை. அந்த படத்தில் தமன்னா கொஞ்சம் எல்லை மீறி கவர்ச்சி காட்டியிருப்பார். அந்த படத்தை பார்த்தவங்களுக்கு புரியும். ஏங்க என்னங்க நீங்கள் இந்த மாதிரி நடிச்சிருக்கீங்கன்னு கேட்டதுக்கு, இந்த மாதிரி நடிப்பதற்கு என்னுடைய வருங்கால கணவர் விஜயவர்மாவோட நான் வந்து பெர்மிஷன் கேட்டுட்டேன், அவரும் அந்த காட்சிகளை பார்த்து ரசித்தார் என்று பெருமிதத்தோடு குறிப்பிட்டவர் தமன்னா. We Tamannaah Vijay Varma காதலிக்கிறார்னு ஏகப்பட்ட பேட்டி கொடுத்துருந்தார். ஆனால் ஒரு நிருபர் விஜயவர்மான்ட்ட போய் உண்மையை சொல்லுங்கள், நீங்கள் டேட்டிங் போயிருக்கீங்களா இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு விஜயவர்மாவும் துணிச்சலாக ஒரு பதில் சொல்லியிருக்காரு. ஆமாம், முதல்ல பார்ட்டிக்கு போகிறதுன்னு தான் முடிவு பண்ணோம். நானும் தமன்னாவும் பார்ட்டிக்கு போனோம். அப்போ போத மீதியில் டேட்டிங்கும் பண்ணோம். அதுக்கப்புறம் தொடர்ந்து டேட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். விரைவில் எங்கள் கல்யாண தேதி அறிவிப்போம் என்று சொல்லியிருக்கிறார் விஜயவர்மா. இதில் நான் எதுவுமே இட்டுக்கட்டியோ அவதூறாகவோ பேசலை. விஜயவர்மா சொன்னதைத்தான் நான் சொல்லியிருக்கேன். எனவே என் மீது கோவப்படாதீர்கள். இளம் நடிகருடன் நடிக்க நயன்தாரா சம்பளத்தை குறைத்தார். நடிகை நயன்தாரா இப்போது பதினைந்து கோடி சம்பளம் வாங்கி கொண்டிருக்கிறார் ஒரு படத்துக்கு. முன்னேறி வரும் இளம் புதுமுக நடிகருடன் ஜோடியாக நடிப்பதற்கு நடிகை நயன்தாரா தன்னுடைய சம்பளத்தை பத்து கோடியாக குறைத்திருக்கிறார். செவன் ஸ்கிரீன் ஸ்டூடியோ தயாரிக்கும் இந்த படத்தை விஷ்ணு இடவன் கைத்திரைக்கதை வசனம் எழுதி இயக்குகிறார். இளம் கதாநாயக நடிகர் கவின் கவின் நடித்த எட்டாவது படம் இது. இந்த படத்தில் கதை அம்சம் என்னென்னா, தன்னை விட அதிகமான வயதான ஒரு பெண்ணை காதலிக்கிறான் இளையவன்.
இளையவன் முதியவரை காதலிக்கிற போது ஏற்படுகிற பிரச்சனைகள்தான் படம் என்று சொன்னார் விஷ்ணு எடவன். கவினுடன் நடிப்பதற்கு தன்னுடைய சம்பளத்தை பெருவாரியாக குறைத்த நயன்தாரா சினிமா உலகை வியக்க வைத்திருக்கிறார். நேயர்களே, இது போன்ற உண்மையான செய்திகளை இலவசமாக தெரிந்து கொள்ள Recent Voice சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.